Chengalpattu மாவட்டம் தண்டலம் அருகே விமானப்படை விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்தை நேரில் பார்த்தவர்கள் பகிர்ந்து கொண்ட அதிர்ச்சி தகவல்களை தற்போது பார்ப்போம்.
பார்த்தா சவுண்டு கேட்டுச்சுன்னு திரும்பி பார்த்தா ஒரு ஏரோப்ளேன் கீழே வந்துருச்சு. சரி மேலே திரும்பி பார்த்தா அவர் பறந்து வந்தார். அப்புறம் சரி வண்டிலாம் நிறைய வருது, கம்பெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹார்ன் அடித்து வண்டியில் எடுத்துன்னு போயிட்டு அப்புறம் ஒரு தொத்தின்னு போயிட்டு கீழே விழுந்து நாங்கள் தான் பிடிச்சோம். நானும் என் தம்பி தான் பிடிச்சி அப்புறம் அவர் மூச்சு விடாமல் கஷ்டப்பட்டிருந்தார். நாங்கள் தான் மாலை தட்டி தண்ணி கொடுத்து அவரை காப்பாற்றி அப்புறம் போலீஸுக்கு ஆம்புலன்ஸ்லாம் கால் பண்ணோம். கால் பண்ணி அப்புறம் ஒரு 10 நிமிஷத்தில் போலீஸ் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
ஒரு சவுண்டு ஒன்று வந்துச்சுன்னா டொம்முன்னு. நாங்கள் என்ன பண்ணோம், திரும்பி பார்த்தா ஒரு ஃப்ளைட் ஒன்று புஷ்ஷுன்னு அப்படியே கிராஸ் ஆகி கீழே போகிற மாதிரி போச்சு. அதை பார்க்க சொல்ல சைடில் ஒருத்தர் வந்து பேராஷூட்ல வந்து பறந்து போயிட்டே இருந்தார். அவர் நான் என்ன பண்ணேன், அவர் ஃபாலோ பண்ணே போய் வண்டியிலே மடக்கி விட்டு ஹார்ன் அடிச்சுனே போனோம். நாங்கள் இந்த இடத்துல இறங்கி லேண்ட் பண்ணுங்க லேண்ட் பண்ணுங்கன்ட்டு அவர் வந்து ஒரு சேஃபான இடத்துல இறங்குனாரு. நாங்கள் ஒரு இறங்கத்துக்குள்ளே போய் புடிச்சிட்டோம் அவங்கள.
என்னமோ சரி அது எந்த விமானம் தான் நினச்சேன். ஆனால் இது வந்து இராணுவ விமானம். அதுவும் வந்து சின்ன விமானமாக இருக்கோ பரவாயில்ல, இதே பயணிகள் விமானம் தான் மிகப்பெரிய கோர சம்பவமாக இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து இதே நமக்கு அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறோம். இதே பயணிகள் விமானமாக தான் எந்த அளவுக்கு போயிருக்குன்றது ரொம்ப டேஞ்சரான விஷயமா இருந்திருக்கும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.